ஹாய் உறவுகளே, வணக்கம்.
ஹாய், வணக்கம் வணக்கம், welcome welcome
Welcome back to Parija twenty twenty three fun.
twenty three fun.
Thanks for வாட்சிங். உங்கள் ஆதரவு எப்போதும் எங்களுக்கு கொடுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க நாங்கள் நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நாங்களும் நல்லா இருக்கோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம்.
போன வீடியோவில்
நான் என்ன படித்தேன், எப்போ வரைக்கும் மேரேஜ் ஆகாமல் இருந்துச்சு, இவரை எப்போ பார்க்க போகிறேங்கிற வரைக்கும் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம்.
சரியா? இப்போது நான் இவரை எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறது சொல்ல போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன எப்படி பார்த்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
சத்தியமாக ஞாபகம் இல்லைங்க, பொய் சொல்ல வராது நமக்கு. அதனால் நீங்களே சொல்லுங்க. சாரி.
ஏன்னா அவர் பார்க்கல. அவர் பாடல கல்யாணத்தில் கல்யாணம் ஒரு கல்யாணத்தில் தான் நாங்கள் நான் இவரை பார்த்தேன்.
பொசுக்குன்னு போட்டு உடச்சா என்னதான் பண்ணுறது?
நான் இவரை பார்த்தேன்னா நான் சைட் அடிக்கல, ஒன்றும் பண்ணலை, எதுவும் பண்ணலை.
பொய் பொய் பொய்
இல்லை இல்லை, இவர் இப்போ நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கார்ல, அப்போ எப்படி இருப்பாருன்னாக்கோ ரவுடி மாரி இருப்பார். நான் வேணா உங்களுக்கு ஃபோட்டோ, கல்யாண ஃபோட்டோ உங்களுக்கு போட்டு விட்றேன், அதில் பாருங்க. அவருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ பார்த்தேன்னு அவருக்கு ஞாபகம் இருக்காது. எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் நான் இவரை சைட் அடிக்கல, அவரை பார்க்கணுன்னு பார்க்கல. ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க, நம்ம கண்ணு எதெல்லாம் பார்க்குது அது மாதிரி தான் பார்த்தேன்.
பொய் பொய்.
நம்புங்க. ஆமாம், இவரை ஒரு வாட்டி தான் பார்த்தேன். அது கூட காலை நைட்லேருந்து கல்யாணத்தில் இருந்தேன், மறுநாள் காலையில் இருந்தேன், மதியம் வரைக்கும் இருந்தேன். மதியத்துக்கு மேலே தான் ஏதோ ஃப்ளெக்ஸு கிட்ட நின்றுட்டு இருந்தார். ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரே கலர் ஷர்ட்டு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தேன். ஆனால் இவர் பார்க்க எனக்கு பயமாக இருந்துச்சு. ஓடி
இருங்கங்க, ஓடி ஆடி வேலை பார்த்தங்கிறத பார்த்துருக்காங்க, ஃப்ளெக்ஸில் நின்னுங்கிறத பார்த்துருக்காங்க, ஆனால் பார்க்கல.
நான் சைட் அடித்து பார்க்கல.
ம்
ஏன்னா இவர் சைட் அடிக்கிறதுக்கு அந்த அப்போது ரவுடி மாதிரி இருந்தாங்க. நல்லா குண்டா, பார்க்க பயங்கரமா பயமாக இருந்துச்சு அவர் பார்க்க.
ம் ம்
கல்யாண வீட்டில் உட்காந்துருக்கோம், போ அதிகமான வேலை பார்க்குற ஏதோ வரிசையில் எல்லாரும் உட்காந்துருந்தாங்கன்னா அது பெருசாக தெரியாது. ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருக்கவங்கள நம்ம உட்காந்துருக்கிறவங்க பார்த்துட்டு தானே இருப்போம். அந்த மாதிரி.
ம்
ஆமாம், அது இவங்க எல்லாரும் ஒரே கலர் ஷர்ட் போட்டிருந்தாங்களா, அதனால இவங்க யார் யார் ஃபேஸுங்கிறது மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஆகும். மற்றபடி இவரை நான் பெருசாக பார்க்கல. ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் அதெல்லாம் இல்லை. அதுதான் ஃபஸ்ட்டு மீட்டிங் பார்த்தோம்.
ம் அவங்க தான் பார்த்துருக்காங்க, நான் பார்க்கல.
இவர் இவர் பார்க்க கூட இல்லை. ஆனால் எப்படி லவ் பண்ணோம், விதி விதியின் விளையாட்டு எப்படி சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சாரு ஆண்டவர்.
விதியின் விளையாட்டு. ம்
அதெல்லாம் இங்கே எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரிய வரல.
ம்
ஆமாம், உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
ம்
அப்படியே அப்படியே பார்த்தோமா போயிடுச்சு, அவ்வளோதான். அந்த நாளே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன், நான் தான் பார்த்தேன்.
ம்
நான் இவர் சைட் அடிக்கல, சத்தியமாக நம்புங்க.
ம்.
இவரோட சொந்தக்காரவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நம்புங்க. உங்களுக்காக தான் அடித்து சத்தியம் பண்ணி சொல்கிறேன்.
ஏம்மா சொந்தக்காரங்களாம் உள்ள இருக்கிற?
சொல் ஆமாம், நம்புங்க. நான் வந்துட்டு ஆனால் எனக்கு பேர் எப்படி தெரியுமா வந்துச்சு?
ஆ
ஃபஸ்ட்டு வாட்டி போயிட்டு கல்யாணத்தில் கல்யாணம் போய் கல்யாண வேலையை பார்க்காம இவரை வசியம் பண்ணி கல்யாணம் இவரை வசியம் பண்ணிட்ட கல்யாணத்தில் மீட் பண்ணி இவரை இம்ப்ரெஸ் பண்ணி இவரை லவ் பண்ண வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னுட்டு ஆகிப்போச்சு.
மை வச்சுட்டாங்க வெத்தலையில.
ஆனால் அந்த கல்யாணத்தில் சக மனுஷங்களை எப்படி பார்த்தனோ அது மாதிரி தான் இவரையும் பார்த்தேன். சாதாரணமாக பார்த்தேன், அவ்வளோதான். இவர் இவர் இவரை நான் கல்யாணம் பண்ணுவேன், இவரை நான் லவ் பண்ணுவேங்கிறது அந்த இடத்துல எனக்கு தெரியவே தெரியாது.
Note my point your honour, நான் அவங்கள பார்க்கல.
ம் இவர் பார்க்கல, இவர் பார்க்கவே இல்லை. இவர் தான் வேலை பிஸி. அந்த கல்யாண வீட்டு மாப்பிள்ளையோட தம்பி வேலை அதிகமாக இருக்கும்ல, அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இவர் என்னை கவனிக்கல.
தம்பி.
அது உண்மைதான். நானும் ஒரு ரெண்டு வாட்டி பார்த்தேன். அந்த பந்தல் பக்கம் மேடை பக்கம் கொஞ்சம் அலமளப்பில் நின்னாங்க பார்த்தேன்.
ம்.
வெளியில் ஃப்ளெக்ஸுக்கிட்ட கொஞ்சம் அலமளப்பில் நின்னாங்க பார்த்தேன். அவ்வளோதான் அன்னைக்கு நான் இவங்கள பார்த்தது. அதுக்கப்புறம் அதோட முடிஞ்சு போச்சு. இவர் பேர் கூட அப்போ எனக்கு தெரியாது, சத்தியமான உண்மை. இவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை பேசலை, அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை, ஏன் அவர் என்னை பார்க்கவே இல்லை, அப்புறம் எங்கே ஒரு வார்த்தை பேசுறது?
ம்.
இதுதான் அன்னைக்கு நடந்தது. அப்படி நடந்தோம், எப்படி இப்படி உட்கார்ந்துருக்கோம், யார் பார்த்த வேலை, என்ன நடந்துச்சு, என்ன சதி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ஒரு வழியா எங்க அண்ணன் கல்யாணமும் இவங்க மணப்பெண் தோழியா வந்த கல்யாணமும் ஒரே கல்யாணம் தான். அந்த கல்யாணம் முடிஞ்சுது. நான் அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். இந்த அம்மா வந்த வேலை முடிச்சு இவங்களும் ஊருக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க சென்னைக்கு. நீங்க சொல்லுங்க மேடம்.
அந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நான் மணமகள் தோழியாக வந்தேன். கல்யாணம் முடிஞ்சிச்சு, கிளம்பிட்டேன். கல்யாணம் முடிஞ்ச கையோட ஊருக்கு போய் பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போனாங்க.
வெளியே போடி ஐக்கு ராஸ்கல்னு விரட்டி விட்டோம்.
பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு போன வேன்லேயே போயிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் நான் சென்னை கிளம்பி போயிட்டேன். இவர் என்ன ஆனாருன்னு எனக்கு தெரியாது, அந்த யோசனையும் எனக்கு கிடையாது. இவருக்கு என்னையே தெரியவே தெரியாது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் நாள் உங்கள் கல்யாணத்தில், சரிங்களா? அதையும் மீறி விதி எப்படி எங்களை இணைச்சிச்சு, எந்த பாலம் குறுக்க இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி உறவுகளே.
Thank you.
Like போட்டு பாருங்க.